கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரில உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது 2 சாமுவேலின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 9வது வசனத்தின் பிற்பகுதி. என் ஆத்துமாவை எல்லா இக்கட்டுக்கும் நீங்களாக்கி மீட்ட கர்த்தருடைய ஜீவனை கொண்டு நான் சொல்லுகிறதை கேளுங்கள். எல்லா இக்கட்டுக்கும், அட்வர்சிட்டி. உலக வாழ்க்கையில பல்வேறு விதமான கஷ்டங்களை நாம் சந்திக்கிறோம். அதை சிலர் நெருக்கடி என்று சொல்லுவார்கள், சிலர் இக்கட்டு என்று சொல்லுவார்கள். வேதமும் இக்கட்டு என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறது. நிராதரவாய் விடப்பட்ட நிலையில நான் நன்மை செய்கிறேன், தோழமை காட்டுகிறேன் என்று வருகிற மக்கள் மத்தியில தாவீது ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறான். என்னவென்று சொன்னால், என் ஆத்துமாவை எல்லா இக்கட்டுக்கும் நீங்களாக்கி மீட்ட கர்த்தர் எனக்கு இருக்கிறார். என்னுடைய இக்கட்டுகளுக்கு மனுஷனுடைய தோழமை அவசியம் இல்லை. என் தேவனாகிய ஆண்டவர் பராபரன் என் வாழ்க்கையை முற்று முடிய இக்கட்டுக்கு விலக்கி காக்கிறவராய் இருக்கிறார் என்று சொல்லுகிறார். எந்த சூழல இது வருகிறது என்று சொன்னால், தாவீதுக்கு விரோதமாய் எழும்பின இஸ்போசேத்தின் தலையை நான் கொண்டு வருகிறேன் என்று சொல்லி ஒருவன் அறுதியிட்டு அங்கே வரும் பொழுது, தாவீது இஸ்போசேத்தை பழிவாங்கின மக்களை பார்த்து, நான் ஒன்று சொல்லுகிறேன் கேளுங்கள் என்று சொல்லி, எனக்கு விரோதமாய் இருந்த சவுலை கொலை செய்து விட்டேன், இது நற்செய்தி என்று சொல்லும்படியாய், வெகுமதியை பெற்றுக்கொள்ளும்படியாய் என்னிடத்துல ஒரு மனிதன் ஓடி வந்தான், நான் அவனை கொலை செய்தேன். ஏன்? இறைவன் அபிஷேகம் பண்ணினவனை, இறைவன் ராஜாவாக தெரிந்து கொண்டு முத்திரித்தவனை கொலை செய்கிற உரிமை இல்லை. ஆகவே நான் அவன் வெகுமதி கிடைக்கும் என்று வந்தான். ஆனால் அவனுக்கு வெகுமதி அல்ல, தண்டனை தான் கிடைத்தது. இந்த 10வது வசனத்துல நாம் இதைத்தான் வாசிக்கிறோம். தாவீது ஒரு காரியத்தை செய்வதில் அவன் தெளிவாயிருந்தான். இறைவனுடைய நீதிமான்களை, இறைவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை குற்றப்படுத்துகிறதோ கொலை செய்கிறதோ என் வாழ்க்கைக்கு உகந்தது அல்ல. நான் என் ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவனாய் வாழ முற்படும் பொழுது என் தேவனுடைய நாமம் மகிமைப்படுகிற ஒரு காரியங்களை மட்டுமே நான் செய்ய விரும்புகிறவனாய் காணப்படுகிறேன். என் வாழ்க்கையில Adversity can lead to opportunity. என்னுடைய இக்கட்டு ஒரு நல்லதொரு வாய்ப்பை நோக்கி பயணிக்க அல்லது இறைவனை புரிந்து கொண்டு செயல்பட உதவுகிறது.
அன்புக்குரிய விசுவாசிகளே, சங்கீதக்காரன் சொல்லும்பொழுது சொல்கிறார், நான் உபத்திரவப்பட்டது நல்லது, ஏனென்றால் அதிலே நான் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன் என்று சொல்லி. இன்றைக்கு இக்கட்டு வரும் பொழுது அந்த இக்கட்டு மனிதனால் சரி செய்யப்படும் என்பதை மறந்து தாவீது சொல்லுகிற ஆலோசனையின்படி இறைவன் சரி செய்வார் என்று நம்பும் பொழுது வெற்றியான காரியங்கள் வாழ்க்கையில உண்டு. அந்த கிருபைகளை தேவன் கொடுத்து தாங்குவாராக. ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய திருக்கரங்களை எங்களை தாழ்த்துகிறோம் சாமி. இக்கட்டு வருவது இயல்பு கர்த்தாவே, அதை எதிர்கொள்ள இறைவனுடைய சத்துவம் இருக்கிறது என்று நம்புகிற பிள்ளைகளாய் வாழ்ந்து உம்மை மகிமைப்படுத்த உதவி செய்யும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.